ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோஸ் கண்டினியூஸாக போட்டே ஒன் மந்த் ஆச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பெயிண்டிங் ஒர்க்கு, மொபைல் ப்ராப்ளம் எல்லாம் ஒன் பை ஒன் ஒரு ஒரு இஷ்யூவாக இருந்தங்காட்டிக்கு வீடியோஸ் வந்து என்னால் எடுத்து எடிட் பண்ணி போடுறதுக்கு டைமே இல்லை.
இட்லி கடை போட்டிருக்கா, பார்த்துக்கங்க மக்களே. கஸ்டமர் நிறைய இருக்காங்க, கஸ்டமர் நிறைய இருக்கிறாங்க.
ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருந்துச்சு.
வெயிட்டிங் ஃபார் சோறு. சியர்ஸ்.
மெயின் வந்து மொபைல் வந்து ப்ராப்ளம்னால தான் நான் வீடியோஸ் போடல.
கஸ்டமர் நிறைய பேர் வந்திருக்காங்க இன்னைக்கு.
அக்கா பொண்ணுக்கு மொட்டை அடித்து காது குத்து ஃபங்க்ஷனுக்காக தான் அவங்களோட ஊருக்கு நாங்கள் வந்து வந்திருக்கோம். சேலம் தாண்டி தாரமங்கலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஊரில் அவங்க குலதெய்வ கோயில் இருக்குது. அங்கே தான் வந்து மொட்டை அடித்து காது குத்துற ஃபங்க்ஷன். ஸோ வந்து இப்போ மொட்டை அடிக்கிற டைமிங்கில் வந்து கோயிலுக்கு போயாச்சு. எல்லாம் ரீச் ஆகிட்டு ஃபஸ்ட்டு ஒர்க்காக வந்து தட்டெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு நாங்கள் பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. பாப்பாவுக்கு வந்து அவங்க தாத்தா மடியில் உட்காந்து மொட்டை அடித்தோம்.
சொல்லுமா.
பாப்பா மொட்டை ரிவீலுக்காக வந்து நாங்கள் அந்த ரீல்ஸ் எல்லாம் எடுத்திருந்தோம். சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நாங்கள் திரும்ப திரும்ப ப்ளே பண்ணி நாங்களே பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தோம். பாப்பா மொட்டை அடித்ததும் அவங்க அத்தை வந்து புது புது ட்ரெஸ் வச்சு கொடுத்து பாப்பா குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டு ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து பாப்பாவோட சித்தி வந்து கம்மல் வச்சு கொடுத்தாங்க. நாங்களும் வந்து தட்டு வச்சு கொடுத்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் வந்து பாப்பா காது குத்த ஆரம்பித்தாச்சு. அவ்வளோதான் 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 அவ்வளோதான். மொட்டை அடிக்கும்போது நல்லா சமத்து குட்டியாக உட்காந்துட்டா. பட் காது குத்தும் போது அவள் கத்துன கத்துல எங்களுக்கெல்லாம் கண்ணில் தண்ணி வந்துட மாட்டேங்குது. அந்த மாதிரி ரொம்பவே பாப்பா அழுதுட்டா. அதுக்கப்புறம் அவளை கூல் பண்ணுறக்கே ரொம்ப லேட் ஆயிருச்சு. இவர்கிட்ட தான் ரொம்ப நேரம் இருந்துட்டுருந்தா. அப்புறம் ரிட்டன் வந்து நாங்கள் மாமாவோட மாமா வீட்டில் போய் சாப்பிட்டு நெக்ஸ்ட் வந்து நாங்கள் ரிட்டன் கிளம்பிட்டோம். போகிற வழியில் கைலேஸ்வரர் கோவில்னு தாராமங்கலத்தில் ஒரு கோவில் இருந்துச்சு. அங்கேயும் போய் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. Thank you for வாட்சிங். Keep supporting. Tata.